ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் என்னதான் வந்து சுடிதாரும் நைட்டும் போட்டாலுமே இந்த சேரீ கட்டினா ஒரு தனி அழகு தான் இல்லை. இன்றைக்கி அப்படியே வந்து வெள்ளிக்கிழமை ஒரு வைபோட வந்து இன்றைக்கி vlog-அ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கே டைம் ஆகி போச்சு. ஏன்னா கொஞ்சம் பூ இருந்தது, அதை கட்டிட்டு அதுக்கப்புறம் மருதாணி வந்து வைக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்னோட வெள்ளிக்கம்பிகள் தலைமுடிக்கு வந்து கொஞ்சம் மருதாணி அரைச்சி பூசலான்னு சொல்லிட்டு அதையுமே பூசிட்டு படுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் ஆகி போச்சு. எப்படி இன்னைக்கு காலையில் எந்திரிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். அஞ்சு மணிக்கெலாம் டான் வந்து எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து மீதி இருக்கிற வேலையை வாசலில் கோலம் போடுறது, வேலையை வாசலில் எல்லா வேலையும் செய்யறது, அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த சேரீ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் சேர்ந்த மாதிரி யூனிஃபார்ம் சேரீ மாதிரி வந்து எடுத்திருந்தோம். அந்த ஷேர் ஷாட்டில் வந்து எடுத்திருந்தோம். அப்போல்லாம் வந்து இந்த யூடியூப், இந்த இன்ஸ்டா இதெல்லாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஷேர் ஷாட்டில் வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்த மாதிரி எடுத்திருந்தோம். இந்த சேரீ வந்த பிறகு என்னடா இது இப்படி இருக்கே வந்த பிறகு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கட்டின பிறகு நல்லாவே இருந்ததா. அதுக்கப்புறம் எங்கே போனாலும் என்ன ஃபங்க்ஷன்னா வந்து நாலு பேர் ஒன்றா தான் கட்டிட்டு போவோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த புடவை வந்து கட்டி அப்படின்றதுக்காக எனக்கு மடிச்சு மடிச்சு வச்சு பீரோக்குள்ளே தூங்குது. வெள்ளிக்கிழமை ஆனால் காலையில் இந்த மாதிரி மங்களகரமாக கட்டி வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு கட்டியிருந்தேன். இன்னைக்கு எந்திரிச்சதெல்லாம் கரெக்டான டைம் தான் எந்திரிச்சிட்டேன். ஆனால் படைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது ஏழு மணிக்கு வந்து என்னால் வந்து பூஜை பண்ணவே முடியல. ஏன்னா அந்த குக்கரில் வந்து இந்த சக்கரை பொங்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அது வந்து குக்கர் வந்து விசில் இறங்குறதுக்கு, அதுக்கப்புறம் பாகு கச்சி ஊத்துறது அப்படின்ட்டு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் சுக்கிர ஓரையிலே வந்து ஏழு மணிக்கெல்லாம் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஏழு இருபது ஆகி போச்சு பூஜை பண்ணுறது. சரி பரவாயில்ல, இன்னைக்கு டைம் ஆகி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதானமாக வந்து பூஜை பண்ணியிருந்தேன். இந்த பெருமாள் ஃபோட்டோவை இங்கே மேலே பெருசாக வந்து மாட்டணும்னு ஆசை. ஆனால் பூ வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து தேடுற மாதிரி இருந்தது. அது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து குளிச்சுட்டான். அதுக்கப்புறம் நேற்று வந்து துளசி மாலை வந்து நிறையா வந்து கட்டி வச்சிருந்தேன். துளசி வந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வளர்ந்துருக்கு. பாம்பெல்லாம் வந்துட்டு போதுன்னு புடிங்கி போட்டேன் செடி, அதை வந்து மாலை மாதிரி கட்டி வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துளசி மாலைலாம் போட்டு பூலாம் கொஞ்சம் நிறையா வச்சு பூஜை ரூமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் ஆகல வீடியோவில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னைக்கு நானே வந்து பூஜை ரூமை பார்த்து பார்த்து திருஷ்டி சுற்றி போட்டுட்டேன் போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு வந்து சாம்பிராணியுமே போடல. ஏன்னா வந்து வெளியில தான் அந்த தேங்காய் ஓடுலாம் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, மழையில வந்து நனைஞ்சு போச்சு, சாம்பிராணியே போடல. சரி இந்த இன்னைக்கு கப் சாம்பிராணி மட்டும் தான் போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க சாம்பிராணி வந்து எதுக்காக போடணும் அப்படின்ட்டு. சாம்பிராணி போடுறது நல்லா ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்றது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும் வீடு. கண் திருஷ்டிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து போகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நாட்டு மருந்து கடையில் இந்த வெண்கடுகு, அதுக்கப்புறம் குங்குளியம் இதெல்லாம் வந்து போட்டு அந்த சாம்பிராணி வந்து போடுறது. வீடு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்கு முன்னாடியும் சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா ஃபீல் பண்ணலாம். சாம்பிராணி போட்டாலே அது ஒரு தனி எனர்ஜி மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த சாம்பிராணி போடுறது. பூஜையெல்லாம் ஒரு ஏழரை மணிக்குள்ளே வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரத்தில் சாதம் வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் காய் போட்டு சாம்பார் தான் இன்றைக்கி வச்சிருந்தேன். சிம்பிளாக வந்து முடிச்சிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் டே இப்படி தான் போச்சு. இன்னைக்கு எங்கள் தங்கச்சியோட நாத்தனார் பொண்ணு நித்யஸ்ரீக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நித்யஸ்ரீ தங்கம். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். அடுத்ததான் இன்னைக்கு தீபா சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க.